ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் நாலாவது பாடம் பார்த்தீங்கன்னா நேர் மற்றும் எதிர் விகிதங்கள் பயிற்சி நாலு புள்ளி ஒன்றில் எட்டாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். எட்டாவது கொஷின் பாருங்கள். அரை மீட்டர் துணியின் விலை ரூபாய் பதினஞ்சு எனில் எட்டு ஒன்று பை மூணு மீட்டர் நீளமும் துணியின் உள் விலை எவ்வளோன்னு கேட்குறாங்க. அப்போது தேவையான தேவையான துணியின் விலை துணியின் விலை எக்ஸ் என்க. அப்போ இங்கே மேலே ஃபஸ்ட்டு எழுதும்போது துணியின் விலை துணியின் விலை ரூபாயில் தானே சொல்லியிருக்காங்க, அதனால ரூபாயில் இது எக்ஸு. அதுக்கப்புறம் துணியின் நீளம் துணியின் நீளம் மீட்டரில் சொல்லியிருக்காங்களா, அதனால மீட்டர் மீட்டரில் இது வந்து ஒய்னு எடுத்துக்கலாம். அப்போ துணியின் விலை ஃபஸ்ட்டு வந்து பதினஞ்சு, அரை மீட்டர்துன்னா அரைனா இப்படி எழுதலாம். அடுத்தது பாருங்கள், இது தெரியாது, அவங்க எட்டு ஒன்று பை மூணுன்னு சொல்லிடலாம். இது நீங்கள் கரெக்டாக எழுதும் பின்னத்தில் எழுதுனீங்கன்னா மூ எட்டு இருபத்தி நாலு, இருபத்தி நாலோட ஒன்று கொண்டிங்கன்னா இருபத்தி அஞ்சு பை மூணுன்னு வரும். அப்போ இதுக்கு இருபத்தஞ்சி பை மூணுன்னு வரும். புரிஞ்சுதுங்களா? அப்போ பாருங்கள், துணியின் நீளம் அதிகரிக்கும் போது அதிகரிக்கும் போது அதன் விலையும் அதற்கே அதற்கேற்றாற்போல் கேற்றாற்போல் அதிகரிக்கும் அதிகரிக்கும். அப்போ எனவே நீளமும் விலையும் நேர் விகிதத்தில் உள்ளன. நேர் விகிதத்தில் உள்ளன. அடுத்தது பாருங்கள், இதுக்கு ஃபார்முலா என்னது? X one by Y one is equal to X two by Y two. அப்போ எக்ஸ் ஒன் என்னது? பதினஞ்சு பை இது one by two is equal to X by இருபத்தஞ்சி பை மூணு. அதுக்கப்புறம் பாருங்கள், இது வகுத்தலில் இருக்கிறது இந்த சைடு வந்துச்சுன்னா பெருக்கலாக மாறும், இது வகுத்தலில் இருக்கிறது இந்த சைடு போச்சுன்னா பெருக்கலாக மாறும். அப்போது பதினஞ்சு பெருக்கல் இருபத்தி அஞ்சு பை மூணு is equal to X பெருக்கல் ஒன்று பை ரெண்டு. அப்போ ஒன்று பை ரெண்டு இங்கே பெருக்கல்ல இருக்குதுங்களா, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறுமா? அப்போது எக்ஸ் is equal to பதினஞ்சு பெருக்கல் இருபத்தி அஞ்சு பை மூணு வகுத்தல் ஒன்று பை ரெண்டு.
எக்ஸ் is equal இது பாருங்கள், ஒன்று பை ரெண்டு இங்கே வகுத்தலில் இருக்குதுங்களா? அப்போது இது ரெண்டு இங்கே வகுத்தலில் இருக்கிறதுனால இங்கே மேலே வந்துச்சுன்னா பெருக்கலாக போட்டிங்கன்னா தலைக்கீழாக மாறிடும். அப்போ பாருங்கள், பதினஞ்சு பெருக்கல் இருபத்தஞ்சி பை மூணு பெருக்கல் ரெண்டு பை ஒன்றுன்னு வந்துடும். அதுக்கப்புறம் பாருங்கள், இது நீங்கள் அடிச்சிங்கன்னா ஒரு மூணு மூணு ஐ மூணு பாஞ்சின்னு வரும். அப்போது எக்ஸ் is equal to அஞ்சு பெருக்கல் இருபத்தஞ்சி பெருக்கல் ரெண்டுன்னு வந்துடும். அப்போது எக்ஸ் is equal to இருபத்தஞ்சி ரெண்டு ஐம்பது, ஐம்பது அஞ்சு இரநூத்தி ஐம்பதுன்னு வரும். அப்போது இரநூத்தி ஐம்பது. அப்போ பாருங்கள், தேர்ஃபோர் எட்டு ஒன்று பை ரெண்டு மீட்டர் நீளமுள்ள நீளமுள்ள துணியின் விலை துணியின் விலை ரூபாய் இரநூத்தி ஐம்பது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது எட்டாவதுக்கு ஆன்சர்.